வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சால் தான்டா உயிர் வாழ முடியும். இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்வியல் கட்டமைப்பை அமைச்சிக்கிட்டு வாழ்கிறான் பாரு இந்த மனுஷன், கேடு கெட்ட மனுஷன். ஏன்டா டேய், இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் இருக்காண்டா. ஆனால் நம்மளை மாதிரி அடுத்தவனுக்கு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு அடுத்தவனை பணிக்கு அமர்த்திக்கிட்டு தொழில் செஞ்சு தான் நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஒரு மடத்தனமான ஒரு வாழ்க்கையை எந்த ஒரு உயிரினமும் கட்டமைச்சிக்கல எந்த காலத்துலேயும். ஆனால் அந்த மனுஷன்தான் கேடு கட்ட ஒரு வாழ்க்கையை கட்டமைச்சிக்கிறது. இதுக்கு வேற பள்ளிக்கூடம், பல்கலைக்கழகம், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, என்னடா இது மடத்தனம். வாரத்தில் நாலு நாள், சாரி வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் நாலு நாள், வருஷத்தில் நாற்பத்தெட்டு நாள் மட்டும் ஓய்வு நாளில் மட்டும் சந்தோஷமாக தன்னுடைய இயல்பாக சுதந்திரமாக வாழ்கிற ஒரே ஒரு கேடுகட்ட உயிரினம் எது தெரியுமா? மனுஷன்தான்டா. திருந்துங்கடா மக்களா. ஒரே ஒரு வருஷத்தில் நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா அத்தனை தற்குறித்தனத்தையும் மாற்றி எந்த ஒரு மயிராண்டிக்கிட்டையும் எவங்கிட்டையும் வேலைக்கு போகாத அளவுக்கு உன்னை ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி, எப்படி மனிதன் இயற்கையில் எப்படி இன்புற்று வாழ பிறந்தானோ அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த வாழ்வியலை வாழ வைக்கிறேன்டா. அட தற்குறிங்களா, திருந்துங்கடா. இல்லைன்னா நீங்கள் இந்த தற்குறித்தன வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு நீங்கள் சாவறதை எவனாலையும் தடுக்க முடியாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? கல் கல் வந்து உணவுப் பொருள். நம்ம சீமான் அண்ணன் நிறைய பேரெல்லாம் இன்றைக்கி போராட்டம் பண்ணாங்க. இன்றைக்கி கிடையாது, இதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணி அதை வந்து உணவுப் பொருள்னு சொன்னாங்க. அப்போ சாராயம், இப்போ பீர் பாட்டிலு, பிராந்தியெல்லாம் ஏன்னா அது உணவுப் பொருள் இல்லாத, அதுவும் உணவுப் பொருள் தான். அதுவும் அந்த அரிசி, அப்புறம் வந்து நம்ம பழங்கள், இதெல்லாம் போட்டு நொதித்தல் முறையில் தயாரிக்கிறது தான். சாராயம் அதுவும் உணவுப் பொருள் தான். கடுக்காயி, வேலம்பட்டை, பேரிச்சம்பழம், அது இது எல்லாமே போட்டு அதுவும் நொதித்தல் முறையில் தயாரிக்கிறது தான். அதனால் அதுவும் உணவுப் பொருள் தான். அப்போ எது உணவுப் பொருள்? எல்லாமே உணவுப் பொருள் தான். அப்போ உணவுப் பொருள்ன்றது முக்கியம் கிடையாது கண்ணா. அந்த உணவுப் பொருளை எந்த வகையில் எடுத்துக்கினா நமக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் தீங்கு வருது, அந்த வகையில் எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. உணவு இப்போ நாம் கூட சோறு தின்றோங்க. அந்த சோறை வந்து ஒரு மூணு நாள் அப்படியே கெட வச்சு சாப்பிட்டா என்ன ஆகும்? உங்களுக்கு கெடுதி தானே. அப்படி தான் அந்த மாதிரி கல், ஈச்சங்கல்லாக இருக்கட்டும், பனங்கல்லாக இருக்கட்டும், தென்னங்கல்லாக இருக்கட்டும், சாராயமாக இருக்கட்டும், கஞ்சா மூலிகையாக இருக்கட்டும், அதோட பயன்பாடுகள் அதை வந்து யார் கண்டுபிடிச்சாங்க? சித்தர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. எதுக்காக கண்டுபிடிச்சாங்க? கல் சாராயத்தை வச்சு பாசானங்களை சுத்தி பண்ணி மருந்து தயாரிக்கிறதுக்கு கண்டுபிடிச்சாங்க. அதை பனை வெல்லமாக மாற்றுறது அது மருந்து பொருளாக கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி கஞ்சா மூலிகை அது லேகியங்களில் பயன்படுத்துறதுக்கு கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நாம் பயன்படுத்துறது நாசமாக போகிறதுக்கு.